உலகத்திலேயே அதிகமான பிரச்சனைகள் உண்டாகி கொண்டிருப்பதற்கான காரணங்கள்ல நீர் ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. தண்ணீர், அதாவது தண்ணீர் வந்து பல நாடுகளுக்கு இடையில பிரச்சனையை உண்டு பண்ணுது, மாநிலங்களுக்கு இடையில பிரச்சனையை உண்டு பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. இதுவாது வந்து பஞ்சபூதங்கள்ல ஒன்று, அது சரி செய்து படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தண்ணீர் பிரச்சனையை வந்து எல்லாருமா உட்கார்ந்து பேசினா சில நடவடிக்கைகளை எடுத்தா தீர்த்துடலாம் முடியும். ஏன்னா மனிதனுக்கு தேவையான அளவு நீர் வந்து இந்த நிலப்பரப்பில் தரப்பட்டிருக்கிறது. அந்த நீர் விநியோகம், அந்த நீர் ஆளுமை, நீரின் மேலாண்மை, அந்த தண்ணீரை எப்படி மேனேஜ்மெண்ட், எப்படி பயன்படுத்த வேண்டும்ங்கிற நீர் மேலாண்மையை பற்றி நம்ம பின்பற்ற தொடங்கினோம்னு சொன்னா இந்த பிரச்சனையை தீர்த்துடலாம். ஆனா நாடுகளுக்கு இடையிலும் மனிதர்களுக்கு இடையிலும் மக்களுக்கு இடையிலும் வேறு ஒரு வகையான பிரச்சனை கடுமையாக உருவாகி கொண்டிருக்கு, தீர்க்க முடியாததா இருக்கு. அது என்ன அப்படின்னா மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. என்ன மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை? ஒவ்வொருவருடைய மனதில் ஒவ்வொன்றும் உயர்வாக பதிந்து விட்டது. தனக்கு எது உயர்வாக பதிந்து விட்டதோ அதை மற்றவர்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு பிடிவாதம் அடுத்தாப்புல உண்டாகும். நான் எதை உயர்வா நினைக்கிறேனோ அதை நீயும் நினைக்கணும், நான் எதை சரின்னு நினைக்கிறேனோ அதை தான் நீயும் நினைக்கணும் அப்படின்னு அடுத்தவங்களை கட்டாயப்படுத்துகிற ஒரு பழக்கம். இதுல மிகப்பெரிய தலையாய பிரச்சனை என்னன்னு நினைக்கிறீங்க தெரியுங்களா? அதாவது தான் சரி என்று நினைப்பதை மற்றவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற கொள்கை கோட்பாடுல ரொம்ப தலையான இடம் வகிப்பது எது தெரியுமா? மதம். என்னோட மதம் தான் சிறந்த மதம், மற்றவங்க சொல்ற மதம் வந்து தவறானது, அப்படி ஒரு தாட், ஒரு கருத்து எல்லாருடைய மனதிலும் உலகம் முழுக்க பரவிக்கிட்டே வருது. உலகத்தினுடைய பிரச்சனைக்கான ஒரு மூல காரணம் இதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. மதம் என்பது பெருவாரியாக மனம் சார்ந்தது. மதம் என்பது பெருவாரியாக மனம் இளம் வயது முதல் எதை பழகி வைத்திருக்கிறதோ அந்த பழக்கத்தை சார்ந்தது. இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்ல பாருங்க. தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்த பசங்களுக்கு அரிசி சாப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப பிரதானமானது. தமிழ்நாட்டில் இருக்கிற பிள்ளைங்க நம்ம என்ன பண்ணுவோம்? அரிசியில தான் சாப்பிடுவோம். அரிசி சாப்பாடு அதிகமாக இட்லி, தோசை, சாதம், எப்பவுமே ரைஸ், கன்சம்ஷன் ஆஃப் ரைஸ் வந்து நம்மளை ரைஸேரியன்னே கிண்டல் பண்ணுவான். அந்த மாதிரி நிறைய அரிசி சாப்பாடு சாப்பிட்றது நம்மளுடைய வழக்கம். நீங்க அதுவே வடக்கு போய் பார்த்தீங்கன்னு சொன்னா பஞ்சாப்லையும் சரி மற்ற பகுதிகள்லையும் போய் பார்த்தீங்கன்னா அவங்க பெருசா அரிசி எடுத்துக்க மாட்டாங்க, சாப்பிடுவாங்க சாவல் கொஞ்சம். ஆனா சப்பாத்தி, கோதுமை தான் அவங்களுக்கு பிரதானமான உணவு. அவங்க வந்து கோதுமையில தான் எல்லா விதமான அந்த உணவுகளுக்கான அடி பேஸ் தயாரிப்பு இருக்கும். அவங்களுக்கு கோதுமை இல்லாம வாழ முடியாது. இதுல ஒண்ணும் தப்பே கிடையாது. அவங்க வளர்ந்த சூழ்நிலை சின்ன வயசுலேயே இருந்து கோதுமை சாப்பிட்டுருக்காங்க, தலைமுறை தலைமுறையா சாப்பிட்டுருக்காங்க. நம்ம தலைமுறை தலைமுறையா அரிசி சாப்பிட்டுருக்கோம். நம்ம பசிக்கு அரிசி சாப்பிட்டுருக்கோம், அவங்க பசிக்கு கோதுமை சாப்பிட்டுருக்காங்க. அரிசி சாப்பிட்றவங்கலாம் ஒன்னா சேர்ந்து கோதுமை சாப்பிட்றவங்கலாம் முட்டாள்னு எங்கேயாவது ஆரம்பிக்கலாமா? கோதுமை சாப்பிட்றவங்கலாம் ஒன்னா சேர்ந்து அரிசி சாப்பிட்றவங்கலாம் மடையன்னு ஆரம்பிக்கலாமா? ஒரு பழக்க வழக்கம்னு ஒண்ணு இருக்கு. மனம் சின்ன வயசுல இருந்து அதை தான் டேஸ்ட்னு கண்டிஷன் பண்ணி வச்சுக்கும்.
இதெல்லாம் சார் கடவுளும் மதமும் அப்படிதான் சார் அடங்குது. சொன்னா பல பேர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ ஒருத்தர் ஒரு கடவுளை பார்த்தா உருகுவாரு, அழுவாரு. அந்த கடவுள் பேர் சொன்னோன்னு அவருக்கு உடம்பெல்லாம் நடுங்கும். இப்போ வச்சுங்களேன், ஆழ்வார்கள் பாட்டுல பாத்தீங்கன்னா பெருமாள் பேர் சொன்னா எனக்கு காலாழும் கண் சுழலும் நெஞ்செழியுங்கிறார். ட்ரூ, உண்மை. அந்த ஆழ்வார் அந்த மாதிரி அனுபவத்தை அடைஞ்சிருக்கார். அவருக்கு நாராயணா அப்படின்னா எனக்கு மெய் சிலிர்க்குது அப்படிங்கிறார். எங்கேயாவது ஒரு முருக பக்தருக்கு நாராயணானா மெய் சிலிர்க்குமா? பரம்பரை பரம்பரை பரம்பரையா தீவிரமா சைவ உணர்வு இருக்கிற ஒருத்தருக்கு நாராயணா அப்படின்னா காதுல நாராசத்தை காய்ச்சி ஊத்துன மாதிரி இருக்கும் அவருக்கு. ஏன்? அவர் சின்ன வயசுல இருந்து மைண்ட் அப்படி கண்டிஷன் ஆகி போச்சு. அவருக்கு வேற மாதிரி மைண்ட் சாப்பிட்டுருக்கு. அவர் மனம் சாப்பிட்ட உணவு வேறு. நான் அரிசி கோதுமை சொன்ன பார்த்தீங்களா, அது மாதிரி அவருடைய மனம் சாப்பிட்ட உணர்வு. அவருக்கு பக்தி அப்படின்னா ஒரு முருக பக்தருக்கு முருகன் தான் தெரியும், பெருமாள் பக்தருக்கு பெருமாள் தான் தெரியும், சிவபக்தருக்கு சிவன் தான் தெரியும், ராமனை கும்பிடுறவருக்கு ராமன் தான் கடவுள் அப்படிங்கிற மாதிரி தோணும், அல்லாஹ் கும்பிடுறவங்களுக்கு அல்லாஹ் தான் கடவுள் அப்படிங்கிற மாதிரி தோணும், இயேசு கும்பிடுறவங்களுக்கு இயேசு தான் கடவுள்னு தோணும். உலகம் முழுக்க இது ஒத்துக்கணும். என் பசிக்கு நான் உணவு உண்ணுவது போல், என் பசிக்கு ஒரு ருசி இருப்பது போல், அவரவர் மனத்துக்கு ஒரு பசியும் ருச்சியும் இருக்கிறது. கவனிங்க, பசி மட்டுமல்ல, அவரவர் மனத்துக்கு ஒரு பசியும் ஒரு ருச்சியும் இருக்கிறது. அவங்க வந்து கடவுளுங்கிறத அப்படிதான் அனுபவிக்க முடியும். ஒரு குறிப்பிட்ட டைப் ஆஃப் அந்த பிரேயர் சின்ன வயசுல இருந்து மைண்ட் கண்டிஷன் ஆயிருக்கு. அப்படி மண்டி போட்டு பிரே பண்ணாதான் மனசு திருப்தி அடையும் என்பதை ஒரு கிறிஸ்துவரால அனுபவித்து அனுபவித்து அவருடைய மனோநிலை அந்த சந்தோஷத்துக்கு போயிருக்கு. தொழுகை பண்ணினாதான் சந்தோஷத்தை அடைய முடியும், இறைநிலையை உணர முடியும்னு ஒரு இஸ்லாமியருடைய மனம் போயிருக்கும். விழுந்து கும்பிட்டாதான் எங்களுக்கு பக்திங்கிறது பூரணமாகும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஒரு இந்துவனுடைய மனோநிலைக்கு போயிருக்கும். பக்திங்கிற அனுபவத்துல மூணு பேரும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. ஆனா மெத்தட் இருக்கு பாருங்க, அதை அடைவதற்கான உபாசனா முறை, வழிபாட்டு முறை, வழிமுறை வித்தியாசமா இருப்பாங்க. இப்ப இவங்களுக்கு பூ போடணும் அப்படின்னு இருக்கும், அவங்களுக்கு ஊதுத்தி கொளுத்தணும் அப்படின்னு இருக்கும், அவங்களுக்கு கண்ணில் தண்ணி விட்டு அழுவணும் அப்படின்னு இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம விமர்சிக்கவே கூடாது. ஏன் விமர்சிக்க கூடாது? சின்ன வயசுல இருந்து மைண்ட் கண்டிஷன் ஆயிருக்கு அப்படி. அதுக்கு என்ன பேரு? மனம் அப்படி கண்டிஷன் ஆகி போச்சு. அதை பண்ணும்போதுதான் ஒரு திருப்தி இருக்கும். அதை பண்ணலேன்னு சொன்னா அது என்னமோ ஒரு குறை மாதிரி தெரியும். அவங்க வந்து இன்னொருத்தர் ஒரு வகையில மனசுல திருப்தியோ அதிருப்தியோ அடையிறத பார்த்து இப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க, அது ரொம்ப தப்புங்க அப்படின்னா அதான் வேண்டாத வேலை. இப்போ பெண்கள் வந்து புடவை கடைக்கு போறாங்க. பச்சை கலர்ல ஒரு அம்மாவுக்கு புடவை பிடிக்குது, மஞ்சள் கலர்ல ஒரு அம்மாவுக்கு புடவை பிடிக்குது, ரெட் கலர்ல, அதனால்தான் புடவை கடையே நடக்குது. எல்லாருக்கும் ஒரே கலர் புடவை தான் பிடிக்கும், அப்படி பிடிக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா எவன் புடவை கடை நடத்துறது? ஒரு புடவை கடைக்கு போனா ஒரு அம்மாவுக்கு மஞ்சள் பிடிக்கும், ஒருத்தருக்கு பச்சை பிடிக்கும், ஒருத்தருக்கு சிவப்பு பிடிக்கும். கலர்னா கலர், இதுதான் சார் கலர் அப்படிம்பாங்க. ஏன் இப்ப மத்ததெல்லாம் என்ன? அவங்க மைண்ட் கண்டிஷன் ஆயிருக்கு, இதுதான் பியூட்டிஃபுல் கலர் அப்படிம்பாங்க. இப்ப அதே கலர் இன்னொருத்தர் பார்த்தா என்ன கலர்னு போய் இதை வாங்கிட்டு வந்தது ஒரு கலரா அது அப்படிம்பாங்க. அவங்க மைண்ட் கண்டிஷன் ஆயிருக்கு, அதுல வந்து ஒரு ஈடுபாடு இல்லை. இது ஒரு அடிப்படை விஷயம். அது மாதிரி இந்த சாமி, கடவுள், மதம் அப்படிங்கறதெல்லாம் சின்ன வயசுல இருந்து மனசோட டேஸ்ட்.
அவரவருக்கு ஒரு பசியும் ருச்சியும் இருப்பது போல் இளம் வயது முதல் நீங்கள் எதில் சந்தோஷமும் ஆனந்தமும் நிம்மதியும் அடைந்தீர்களோ அது உங்கள் மதமாயிற்று, அது உங்கள் கடவுளாயிற்று. ஒன்றை ஒன்றோடு ஒப்பிடாதீர்கள், ஒன்றை ஒன்றோடு பிரித்து பேசாதீர்கள், ஒன்றை ஒன்றோடு எதிர்த்து வையாதீர்கள். என்ன ஆயிடும்? சிக்கலே கிடையாது. கொஞ்சம் இதை யோசிச்சுட்டோம் அப்படின்னா சிக்கலே கிடையாது. நான் சந்தோஷப்படுகிற அதே விஷயத்தில் நீங்கள் சந்தோஷப்பட வேண்டும் என்பது இல்லை. சந்தோஷம் மாறி இருக்கும். இப்போ எங்க வீட்டிலேயே சாப்பிட உட்காந்துன்னு வச்சுங்க, என்னுடைய குழந்தைகளுக்கு பிடித்திருக்கிற ஒரு உணவுங்கிறது எனக்கு பிடிக்காது. ஏன் பிடிக்காதுன்னா, நான் சின்ன வயசுல இருந்து வளர்ந்த போது என்ன மாதிரியான உணவு முறை சாப்பிட்டுருக்கிறேனோ அதுதான் எனக்கு பிடிக்கும். இப்ப அவங்க வெளியில போயிருப்பாங்க, பிஸ்ஸா சாஸ் இந்த மாதிரி என்னெல்லாமோ சாப்பிட்டுருப்பாங்க. நான் சாப்பிட்டது இல்லை சின்ன வயசுல இருந்து. அப்ப எனக்கு டேஸ்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்ப எங்க வீட்டுல அடைன்னு ஒரு உணவு அந்த காலத்துல அது செஞ்சா குழந்தைங்களாம் சொல்லுவாங்க, அந்த வெராட்டியை கொண்டு வராது அப்படிமா, சாணி தட்டுற வெராட்டி, அது வெராட்டியை கொண்டு வராது, அது என்ன, அது டிஃபனா, அது மனுஷன் சாப்பிட்றதா? அப்ப இத்தனை வருஷமா 35 வருஷமா நாங்களாம் சாப்பிட்டோமே, அது மனுஷன் சாப்பிட்றதான்னு கேட்டா என்ன அர்த்தம்? அவங்களுடைய மைண்ட் செட்டு இது உணவு அல்லன்னு நினைக்குது. இப்போ இந்த வேறுபாடுகளை பெருசுபடுத்திக்கிட்டு பகை பாராட்டலாமா? எனவே மதம் என்பதும் கடவுள் என்பதும் உங்கள் மனதின் நீண்ட கால பசியும் ருச்சியும் புரிஞ்சுக்கணும். ஒரு சின்ன கதை, அருமையான கதை. ஒரு 4 பேர் நடந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு காட்டு வழியா போனாங்க. கொஞ்ச தூரம் தள்ளி அந்தாண்ட போன உடனே ஒருத்தன் சொன்னா, வழியில செவப்பா ஒரு ஒரு உடும்பு மாதிரி ஒண்ணுப்பா, செவப்பா இருந்ததுப்பா, பார்க்கவே பயமா இருந்தது, மரத்துல உட்கார்ந்து இருந்தது அப்படின்னா. அந்த பின்னாடி வந்த பாருங்க, அவன் சொன்னான், வளராத, அது ஒண்ணு சிவப்பா ஒண்ணும் இல்லை, பச்சை கலர்ல ஒண்ணு இருந்தது. உனக்கு என்ன கண்ணில் ஏதாவது கலர் பிளைண்டா? அது பச்சை கலர்ல இருந்தது. முட்டாள்தனமா பேசுறேன்னு அப்படின்னா, சிவப்பு இல்லை பச்சை அப்படின்னு. ரெண்டு பேரும் அடிக்க போயிட்டான் ஒருத்தன் ஒருத்தன். நான் பார்த்தேன், என் கண்ணால பார்த்தேன், நீ நம்ப மாட்டேங்கிற, அது சிவப்புன்னா. என் கண்ணால பார்த்தேன், அது பச்சை. அவன் அடிக்க போனான். மூணாவதா ஒருத்தன் வந்தான் பாருங்க, சொன்னா, ஏன்டா சண்டை போடுறீங்க, அது பச்சையாவும் தெரியும் சிவப்பாவும் தெரியும்டா, அதுக்கு தாண்டா பச்சோந்தின்னு பேருன்னா. ஏன்னா இப்படி பார்த்தா பச்சை மாதிரி தெரியும், அப்படி பார்த்தா சிவப்பு மாதிரி தெரியும். அது அடிக்கடி கலரை மாத்திக்கும்டா. வெளியில இருந்து பார்க்கும்போது சிவப்பு மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருந்தது, நீ போனப்ப சிவப்பா தெரிஞ்சது, இவன் போகும்போது பச்சையா தெரிஞ்சது, அது ஒன்னே தான்டா. நீ பார்க்கும்போது சேப்பா தெரிஞ்சது, நீ பார்க்கும்போது பச்சையா தெரிஞ்சது, அது பச்சோந்தின்னு எனக்கு தெரிஞ்சதால நான் சொல்றேன் கேளுங்கடா அப்படின்னா. இதேதான் நிலைமை. கடவுளை ஒருத்தர் ஒரு மதமா பார்த்தாரு, ஒரு கடவுளா பார்த்தாரு. இன்னொருத்தர் இன்னொரு மதமா பார்த்தாரு, இன்னொரு கடவுளா பார்த்தாரு. பச்சோந்தி நிறம் மாத்திக்கிற மாதிரி கடவுள் அவன் அவனுடைய பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி வெளிப்படுவாருங்க. அடிப்படை தத்துவம் யாருக்கு தெரியும்? எல்லாத்தையும் உணர்ந்த ஞானிக்கு தான் தெரியும். இந்த சின்ன விஷயம் தெரியலீங்க. என் சாமி ஒண்ணுதான் சாமி, என் மதம் ஒண்ணுதான் மதம், மத்தவ மதம்லாம் மதமே கிடையாது, மற்றவங்க கூடலாம் சாமியே கிடையாது. எத்தனை வருஷம் சண்டை போடுறது, எவ்வளவு காலம் பகை காட்டுறது? ஒரு அறிவோட யோசிச்சு பார்த்தோம்னா இன்னும் நூற்றுக்கணக்கான சாமியை உலகத்துல இருக்க முடியும்.
பச்சோந்தி எப்படி நிறம் மாறி கண்ணுக்கு தெரிகிறதோ அப்படி கடவுளை அவரவர் தகுதிக்கு ஏற்ப புரிந்து கொள்ளுகிறார்கள். அது எல்லாமாக இருக்கக்கூடியது, எல்லாவற்றையும் உள்ளடக்கியது. எனவே எல்லாமாக இருப்பதை என் பசிக்கும் என் ருச்சிக்கும் ஏற்ப நான் அனுபவிக்கிறேன் என்ற தெளிவு பிறந்தால்தான் உலகத்தில் மத சண்டைகளை நிறுத்த முடியும்.